Tiruvannamalai பர்வதமலையிலிருந்து பக்தர் ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் குருதண்டபாணி. குருதண்டபாணி, வணக்கம். இந்த பக்தர் உயிரிழப்பிற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது, விவரங்கள் என்ன?
சேலம் மாவட்டம் வாழப்பாடி கிராமத்தை சேர்ந்த டிராக்டர் மெக்கானிக் வந்து பழனிவேல், வயது 46. இவர் இன்று தனது நண்பர்களுடன் திருவண்ணாமலை அடுத்த கலசப்பாக்கம் தொகுதியில் உள்ள தென் மகாதேவ மண்டல பகுதி மகாதேவ மங்கலம் பகுதியில் அமைந்துள்ள பர்வதமலையில் வந்து மலையேற வந்துள்ளார்கள். இன்று காலை சுமார் ஒரு 8:30 மணி அளவில் வந்து மலையேற தொடங்கியவர்கள் மலையின் உச்சியில் வந்து ஏணி படிக்கட்டுகள் அமைந்துள்ளது. அந்த படிக்கட்டின் மீது ஏறும்போது பழனிவேலுக்கு வந்து வலிப்பு வந்ததாக தெரிகிறது. இதனால் அவர் அங்கிருந்து தடுமாறி கீழே விழுந்ததில் தலையில் வந்து பலத்த அடி ஏற்பட்டு படும் கவலைக்கிடமான நிலையிலிருந்து இருந்தவரை கூட உடன் வந்தவர்கள் மீட்டு மலை அடிவாரத்துக்கு கொண்டு வந்துள்ளார்கள். அங்கு அவரை பரிசோதித்த அந்த மருத்துவமனை ஊழியர்கள் வந்து அவர் இறந்து விட்டதாக தகவல் வந்து தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி குருதண்டபாணி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.